ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா. வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. என் அன்பு தங்கமே, உன்னுடைய வாழ்க்கை துணையை இப்பொழுதுதான் சந்தித்து பேசிவிட்டு வந்தேன். அவருடைய முடிவை அவர் என்னிடம் சொல்லி விட்டார் தங்கமே. எனக்கும் அவர் சொன்ன அந்த ஒரு முடிவு சரி என்றுதான் தோன்றுகின்றது. என்னப்பா சொல்கிறீர்கள்? அவர் என்ன உங்களிடம் சொன்னார் என்று நீ என்னிடம் கேட்கின்றாயா தங்கமே? உன்னுடைய வாழ்க்கையில் நீ அவரை இப்பொழுது பிரிந்து இருக்கின்றாய். பிரிந்த உறவுகளை மறக்க முடியாமல் நீங்கள் இருவரும் நினைத்து கொண்டு தான் இருக்கிறீர்கள் என்று உன் முருகன் அப்பாவிற்கு எனக்கு நன்றாகவே தெரியும். அதனால்தான் அவர் என்னிடம், நாங்கள் ஏதோ சந்தர்ப்ப சூழ்நிலையால் பிரிந்து விட்டோம், எங்களை காலம் பிரித்து விட்டது, ஆனால் நாங்கள் இருவரும் சேர வேண்டும் என்று நினைக்கின்றேன் முருகனப்பா. இருந்தாலும் என் துணையுடன் எப்படி நான் போய் பேசுவது என்று எனக்கு தெரியவில்லை. இருந்தாலும் அவள் இல்லாமல் என்னால் ஒரு நிமிடம் கூட இருக்க முடியவில்லை. எங்கு சென்றாலும் அவளுடைய ஞாபகம் என்னுடைய மனதிற்குள் வந்து கொண்டு தான் இருக்கின்றது. எங்கு பார்த்தாலும் அவளுடைய முகம்தான் என்னுடைய கண்களில் தெரிகின்றது அப்பா. எப்படியாவது எங்களை சேர்த்து வையுங்கள். இந்த நிமிடமே எனக்கான ஒரு முடிவை சொல்லுங்கள் அப்பா என்று உன் துணை என்னிடம் கேட்டார் தங்கமே. அவர் முழுமையாக உன்னுடன் வாழ ஆரம்பித்து விட்டார் என்று நினைக்கின்றேன். அவர் சொன்னது அனைத்துமே சரி என்று தான் எனக்கு தோன்றுகின்றது. அவர் நல்ல முடிவை எடுத்து விட்டுத்தான் உன்னிடம் வர காத்து கொண்டு இருக்கின்றார். அவர் வரும்பொழுது உன்னுடைய மனதில் உள்ளதையும் நீ தெளிவாக சொல்லிவிடு தங்கமே. ஏனென்றால் மனம் விட்டு பேசுங்கள், மனதார பேசுங்கள், ஒருவருக்கு ஒருவர் அன்பை பரிமாறுங்கள். நிச்சயம் உன்னுடைய வாழ்க்கை மேன்மை அடையும். இருவரும் உலக வாழ்க்கையில் ஜெயிப்பீர்கள். அதற்கான வாய்ப்பை உங்கள் இருவருக்கும் நான் ஏற்படுத்தி தருகின்றேன் தங்கமே. என்னை முழுமையாக நம்பி நீங்கள் இருவரும் சரணடைந்து விட்டீர்கள். இனி உங்களை காப்பதே என்னுடைய கடமை. நான் உங்களை காத்து நல்ல அருள் செய்வேன். கலங்காமல் இரு, சந்தோஷமாக இரு. ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா.